நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று நாம் ப்ரூஃப் செட் காயின் பற்றி பார்த்தோம். அதை பார்ட் ஒன்னாக வச்சுக்குவோம். இனி அடுத்து போடுற வீடியோவை பார்ட் டூ, பார்ட் த்ரீ இப்படி வச்சுக்குவோம். இடையில இடையில இந்த மாதிரி எரர் நாணயங்கள், ஸ்கேர் நாணயங்களை பற்றியும் பார்த்துக்குவோம். சரிங்களா? இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாணயங்கள் என்னென்னா மூணு வகையான எரர் பார்க்க போகிறோம். ஒன்று டினாமினேஷன் எரர், ரெண்டு ட்ரவுத் எரர், மூணு ஆஃப் சென்டர் எரர். இது மூணை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, நாம் ஒவ்வொரு எரராக பார்த்துருவோமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது டினாமினேஷன் எரர். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரூபாயை பார்த்துருவோம். ஒரு ரூபா ஒரு ரூபாயில் வந்து ரெண்டாயிரம், அடித்த வருஷம் ரெண்டாயிரம், எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு, கல்கத்தா மின்ட்டில் அச்சாகி இருக்குதுங்க. இந்த நாணயத்தை பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தில் பாருங்கள், வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இந்த நாணயத்தில் மேலே சத்தியமேவ ஜெயந்தே இருக்குது. அதுக்கு கீழே சோளக்கதிர்கள் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கிற மாதிரி அழிஞ்சு போயிருக்கு. ரெண்டுக்கும் நடுவில் ஒன்றுங்கிற டினாமினேஷன் நம்பர் வந்திருக்கணும், ஆனால் வரல. அப்படியே ஏதோ ஒரு கரண்டியை வச்சு வலிச்சு எடுத்த மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த ஒன்று இருந்ததுக்கான அடையாளமே தெரியல. அந்த கீழே மட்டும் கொஞ் கொஞ்சமாக அந்த கடைசி பகுதி மட்டும் தெரியுது. பின்னாடி பார்ப்போம் இருங்க. பின்னாடி அழகாக இருக்கா பாருங்கள். முன்னாடி பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. இது நாம் அஞ்சு ரூபாய் நாணயத்துக்கு போவோம். இது வந்து நிக்கல் பிராஸில் அடித்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு கல்கத்தா, ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் கல்கத்தா மின்ட்டு. பாருங்களேன், ஒன்றில் வந்து அந்த ருப்பி சிம்பிள் இல்லை, இந்த சைடு இருக்கிறதுல ருப்பி சிம்பிளே இல்லை. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடி மலர்கள்லையும் ஒரு மொ மொட்டு இல்லை. இதை பாருங்களேன், நடுவில் அந்த ஒரு ரூபாயில் பார்த்த மாதிரியே நடுவில் இருக்க நம்பர் அப்படியே சுத்தமாகவே காணாமல் போயிருக்குது. பார்த்தீங்களா? சரிங்க, இந்த எரருக்கு பேர் டினாமினேஷன் எரர். அதாவது அந்த எண்கள் இத்தனை ரூபாய், ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய அந்த டினாமினேஷன் எண்கள் இதில் மிஸ் ஆகி இருக்குது.
பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா காயினுங்க. இதுலேயும் நிக்கல் பிராஸ் இருக்குது, காப்பர் நிக்கல் இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க பார்க்க போகிற நாணயம் எதுன்னா, முதல்ல இந்த எரர் என்ன எரர் அப்படிங்கிறத, ஆஃப் சென்டர் எரர். அதாவது இதை இந்த காயின்களை அடிக்கும்போது மேலே ஒரு அச்சு கீழே ஒரு ஒரு அச்சு இருக்கும் இல்லைங்களா? அது வேகமாக ப்ரெஷர் பண்ணி அடிச்சிகிட்டு இருக்கும்போது அந்த கொஞ்சம் நகர்ந்துடும், கொஞ்சம் அப்படி இப்படி நகர்ந்துடும். அப்போது அந்த நாணயங்களை, வெட்டப்பட்ட நாணயங்களை உள்ளே வைக்கும்போது இந்த மாதிரியான எரர் இது வந்து முன்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கும். சரிங்களா? பாருங்களேன், இது எந்த அளவுக்கு விலகி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இது எரருங்க. நமக்கு இது சத்ரபதி சிவாஜி நாணயம் பற்றி ஒரு வீடியோ பார்த்து போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அதில் இப்படி ஒரு காயின் இருக்குதுங்க. இப்படி அந்த சத்ரபதி சிவாஜி நாணயத்தில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த விலகி அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து மூணு கோடாக இருக்கும். இங்கே ஒரு கோடு இருக்குதுங்களா, இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும், மூணு இதாக இப்படி அடிச்சிருக்கும். அதாவது இந்த ராஜா வந்து இந்த அசோக சின்னம் இங்கே இருந்து இதோட ஒரு கால்வாசிக்கு தான் அந்த பகுதி இருக்கும், அந்த அசோக சின்னம். இந்த ஹிந்தியில் எழுதப்பட்ட வார்த்தைகள்லாம் தெரியவே தெரியாது. அதுதாங்க அறுபதாயிரத்துக்கு மேலே போனது. சரிங்களா? இது வந்து எந்த அளவுக்கு கூடுது குறையுதுங்கிறத பார்த்து விலை போகுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது என்ன விலை போகும் அப்படின்னா, சரி நான் நான் அப்புறம் சொல்கிறேன். நாம் இன்னொரு வகை எரர் காயின் இருக்குது, அதை பார்த்துட்டு விலையை சொல்லிடுறேன். சரிங்களா? சாரி, வருஷங்களை சொல்லாமல் விட்டுட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஸ்டார் மின்ட்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு நொய்டா மின்ட்டு. நொய்டா மின்ட்லாம் இப்போ ரெண்டா ரெண்டு பதினாறில் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொஞ்சம் ரேருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கல்கத்தா மின்ட்டு. அதில் பாருங்கள், எல்லாத்தை விடவும் இதில் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதுதான் இதில் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஸ்டார் மின்ட்டு. நாளையும் பார்த்துக்கிட்டிங்களா? இந்த வருஷங்களில் இந்த காயின்களில் இந்த மாதிரியான எரர்கள் இருக்குது. இது வந்து லேசாக இருக்கக்கூடிய எரர் தான். இன்னும் அதிகமாக இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. நீங்கள் இதுக்காக போய் எங்கேயும் தேட வேண்டாங்க. உங்கள் கைகளில் தானே வரும், தானே வரும். அது வரும்போது ஒரு திருப்பி திருப்பி பாருங்கள், அவ்வளோதான். அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ பக்கமாக வச்சு இவ்வளோ தெளிவாக விளக்கம் சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? சரி வாங்க, அடுத்து ரெண்டு ரூபா காயினில் இருக்கக்கூடிய எரரை பார்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலில் அடித்த ரெண்டு ரூபா காயினுங்க. இதனோட எடைன்னு ஒரிஜினல் எடை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறு கிராம் வரும். ஆனால் இது ரெண்டுமே வந்து எடை அதிகமாக இருக்குது, எடை கூடுதலாக இருக்குது. இது வந்து இது வந்து ஏழு புள்ளி அஞ்சு கிராமில் இருக்குது. இது வந்து ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு கிராமில் இருக்குது. சரிங்களா? இது என்ன எரர்னு பார்த்திங்கன்னா சக்தி எரர்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த பூமி மழை இல்லாமல் காஞ்சி கிடக்கும் பார்த்திங்களா? அந்த பூமியெல்லாம் வயக்காடு இருக்கும் பார்த்திங்களா கிராமங்களில், அது தண்ணி இல்லாமல் காஞ்சி கிடக்கும்போது எப்படி பாலம் பாலமாக வெடித்து கிடக்கும், அந்த மாதிரியான ஒரு எரருங்க. இதில் சரியாக தெரிய மாட்டுது, உங்களுக்கு காட்ட முயற்சி பண்ணுறேன். நீங்களும் அதை கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு இந்த காயினை தனியாக எடுத்து நான் உங்களுக்கு தம்ப்லைனில் போடுறேன், நல்லா பெருசு பண்ணி பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி மழை இல்லாமல் காஞ்சி போன பூமி மாதிரி வெடித்து வெடித்து இருக்கும். அதுதான் இது ட்ரக்தி எரர் இதுக்கு பேர். சரிங்களா? இது ஏன் இந்த எரர் வருதுன்னா, காயின்கள் வந்து நாணய பிளான் செட்டு வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அது தரமில்லாமல் இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இது வந்து காயின்களை நிறைய அடித்து அடித்து பழுதுபட்டு போனதுனாலையும் அங்கங்கே பிஞ்சு போய் இருக்க இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு எரர் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நாம் வந்து மூணு எரர் பார்த்துருக்குறோம். இந்த இந்த வகையில் வந்து இந்த காயினில் வந்து ரெண்டு வகையான எரர் சொன்னேன் இல்லைங்களா? ஒன்று வெயிட்டு, அதாவது ஆறு ஆறு கிராம் இருக்கக்கூடிய காயின்கள் ஒன்று வந்து ஏழு புள்ளி ஐந்து கிராம் இருக்குது. இன்னொன்று வந்து ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கிராம் எண்பத்தி ஆறு கிராம் இருக்குது. சரிங்களா? இதுவும் ஒரு வகை எரர். இதில் ரெண்டு வகையான எரர் இருக்குது. ஆனால் நாணயங்கள் ரொம்ப பழசாக போய் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரியாக தெரியலாம், இருந்தாலும் இது எரர் தான். இதில் இந்த ரெண்டாயிரத்தி மூணு கல்கத்தா மின்ட்டில் இருக்கக்கூடிய எரரில் காயினில் இன்னொரு எரர் இருக்குது, கவனிச்சிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அடித்தாங்க பார்த்தீங்களா, எட்டு கிராம் எட்டு கிராம் எ எடை உள்ள காயின். அந்த அச்சு அந்த அச்சு வந்து இதில் உளுந்துருக்குது. காயின் ஆனால் ப பத்தலை, அந்த அந்த அது பெரிய அச்சு, அதனால் காயின் பத்தலை. இதில் மூணு வகையான எரர் இருக்குது. இருங்க, அதை திருப்பி வச்சு காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ தெரியுதா? அதில் அடிச்சிருக்கக்கூடிய அந்த அசோக சின்னமும் இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் பார்த்தீங்களா? இதில் சரியாக அது அசோக சின்னம் விழக்கூட இல்லை. இதில் மு முழுதுமாகவே இல்லை, முக்கால்வாசி இல்லை, அந்த அடிப்பகுதி மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் எரர் வரும். இதுவுமே இல்லாமல் வெறும் பிளான் செட்டாக வரும், அது பிளான் செட் எரரு. இது எதுவுமே இல்லாமல் கூட வரலாம். எதுவுமே இல்லை, இந்த காயின் எதுக்கும் உதவாதுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதெல்லாம் செம்ம எரரு, எடுத்து வைங்க. சரி, நாம் இதனுடைய விலை என்னன்னு பார்ப்போமா? இப்போ இந்த ஒரு ரூபாயை பார்ப்போமா? இந்த ஒரு ரூபாய் விலை என்னென்னா, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். எந்த ஒரு காயினும் அரிதாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு விலை அதிகம். இப்போ இதே காயினை போல் இன்னொன்று என்கிட்ட இருந்ததுன்னா இதனுடைய விலையில் பாதி தான் எனக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது இது வந்து ஐநூறு ரூபாய்க்கு போகுது அப்படின்னா அது இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் போகும். அந்த மாதிரி தான் அரிதான அரிய வகை நாணயங்களுக்கு மட்டுமே இங்கே மரியாதை. இப்போ இந்த நாணயம் வந்து கண்டிப்பாக இது ஒரு ஐநூறுரூவாய்க்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது கண்டிஷனை பொறுத்து, அதாவது யூஎன்சி கண்டிஷனில் இருக்கணும் இது. இதனுடைய விலைன்னு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பதுக்குள்ளே தான் போகும். இதுவே ஒரு யுஎன்சி காயினாக இருந்ததுன்னா, புது புத்தம் புதிய காயினாக இருந்ததுன்னா ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக போகும். சரிங்களா? அடுத்தது இந்த நாணயம். இதில் வந்து மூன்று வகையான எரர்கள் இருக்கிறது. ஒன்று ட்ரக் எரர், இன்னொன்று வீக் ஸ்ட்ரைக் எரர், இன்னொன்று எடை. இந்த இந்த நாணயத்துக்கும் இதுக்கும் சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா எம் தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அடித்த காயினோட அச்சு இதில் வந்துருக்குது கூடுதலாக. இதனுடைய விலை என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் எனக்கு இது எவ்வளோ போகும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பை வச்சு நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப அடி வாங்கி இருக்குது. அதனால் இது வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே போகலாம். இது ஒரு முந்நூறுலேருந்து நானூறுக்குள்ளே போகலாம். இந்த காயினுங்க எந்த அளவுக்கு வருதோ, எந்த அளவுக்கு இப்படி தள்ளி வருதோ அந்த அளவுக்கு காயின் விலை வரும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து கண்டிப்பாக நூறுரூவாய்க்கு போகுங்க. இப்போ இந்த நாலு நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது நாலுமே நூறு நூறுரூவாய்க்கு போக அதிக வாய்ப்பு இருக்குது. இது இது வந்து இது மட்டும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே போகலாங்க. இது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பதுக்குள்ளே போகலாம். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, முப்பது ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா இருக்குது மொத்தம். இந்த முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நூறு நூறுரூபான்னு வச்சாலும் உங்களுக்கு தொள்ளாயிரரூவா இருக்குது. இதை நீங்கள் இப்படி சேமித்து வச்சிங்கன்னா இதே மாதிரியான காயின்கள் ஒரு நூறு இருந்ததுன்னா எவ்வளோ வரும், ஒரு ஐநூறு இருந்ததுன்னா எவ்வளோ வரும்? அது அந்த அந்த மாதிரி இந்த மாதிரி எரர் காயின்களை சேர்த்து வைங்கன்னு தான் சொல்கிறேன். சேர்த்து வைங்க. பார்த்த உடனே இது எவ்வளவு, இது எவ்வளோக்கு போகும் அப்படின்னு கேட்காதீங்க. சேர்த்து வைங்க, உங்களை தேடி வருவாங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட இருக்குதுங்கிறது மட்டும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காயின் சேர்க்குறவங்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வருவாங்க. சேர்த்து வைங்க. சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நம்ம ப்ரூஃப் செட்டு காயினோட உங்களை வந்து பார்க்குறேன். இன்றைக்கி ஒரு மேடம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வேறு நான் ப பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஒரு ரேர் காயினோடு அவங்க காத்துட்ருக்காங்க. சரி நண்பர்களே, நாம் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.